Hi everybody, டிக்கெட் விற்பனையில் அசுர வேட்டை நடத்தும் வேட்டையன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. ரொம்ப மாதமாக நம்ம சேனலில் வீடியோ போடல, அதனால எல்லாரும் மன்னிக்கணும். ஒரு அவசரமான வேலை, அந்த வேலையை முடிச்சிட்டோம். இப்போ சந்தோஷமா வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி எல்லார் மனதையும் வேட்டையாட வருகிறார் அப்படின்னு ஆல்ரெடி லைக்கா நிறுவனம் அறிவிச்சாச்சு. இப்போ தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, திரை விரும்பிகள் எல்லோரும் இந்த படத்தை ரொம்பவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே அவர் மிரட்டுவார் அப்படின்றத எல்லாருக்கும் தெரியும். இந்த படம் சிறப்பா வந்திருக்கு அப்படின்னு இந்த படத்துல நடிச்சவங்க மட்டும் இல்லாம இந்த படத்தை பார்த்தவங்க கூட இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ அற்புதமா இந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா லைக்கா தயாரிச்சிருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் மிரட்டி இருந்தாலும் anirudh அவர்கள் இசையில சும்மா பட்டையை கிளப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மனசிலாயோ பாடல் இப்போ வெளியாகி பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த படத்துடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சு வாரியர், ஃபகத் ஃபாசில், முக்கியமா அமிதாப் பச்சன், இந்த மாதிரி துஷாரா விஜயன், ரித்திகா சிங், இது போல ஒரு நடிகர் பட்டாலுமே இதுல இணைந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ராணா தான் வில்லன் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முக்கியமான கேரக்டர்ல நம்ம ஃபகத் ஃபாசில், superstar rajinikanth அவர்கள் இவருக்காக 2 மாதங்கள் காத்து கொண்டிருந்தார் அப்படின்ற ஆடியோ லான்ச்ல அழகா சொல்லியிருந்தாங்க. இந்த ஆடியோ லான்ச் பாத்தீங்கன்னாக்கா நீங்க முழுசா பார்க்கல அப்படின்னாக்கா கண்டிப்பா சன் பிக்சர்ல அக்டோபர் 6ஆம் தேதி அப்படி போடுறாங்க சன் டிவில, எல்லாரும் பார்த்து ரசிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படின்றத நான் சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் 10ஆம் தேதி அக்டோபர் ரிலீஸ் ஆகுது. $175K அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்ல நார்த் அமெரிக்காவில் சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்ற தகவலையும் லைக்கா அறிவிச்சிருக்காங்க. இது போல பல இடங்கள்ல அப்படின்னு சொல்லலாம். இது போல நிறைய சமூக வலைதளங்கள்ல டிக்கெட் புக்கிங்கா இருக்கட்டும், சக் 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 சக்னு அப்படியே ஒரே லேயரா போயிட்டே இருக்கு. டிக்கெட் அப்படியே வந்துகிட்டே இருக்கு. எவ்வளவு விறுவிறுப்பா இருக்காங்க. டிக்கெட் புக்கெட்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, மலேசியாவில அவங்களே அறிவிச்சிருக்காங்க. பாருங்க, மலேசியா டிக்கெட்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேட்டையன் படம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இது ஜெயிலரோட அதிகமா ரிலீஸ் ஆகுது FDFSல. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் அதுக்குள்ள அறிவிச்ச சில நிமிடத்திலேயே 400க்கு மேல டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றதையும் அவங்க அழகா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த படம் பாத்தீங்கன்னாக்கா ஜெயிலரோட அதிக ஷோஸ் அவங்க வேட்டையனை போடுறாங்க அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. எது எப்படியோ மலேசியாவிலையும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய கொடி தான் பறக்குது அப்படின்றத தகவல் வந்திருக்கு. எங்கெங்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திட்டு இருக்காரு வேட்டையன் அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்ல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த படத்துடைய டீசர் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அக்டோபர் 2ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஈவெண்ட் போல நடத்துறதுக்கு இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்து ஈவெண்ட் அது எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா துபாயில புர்ஜ் கலிபா என்ற பில்டிங்ல எல்லாருக்கும் தெரியும். அங்க ஏதோ ஒரு ஈவெண்ட் போலயோ இல்ல போட்டோவை செட் பண்ணி ஏதோ ஒரு ப்ரொமோஷன் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ரசிகர்களுக்கு அடுத்தடுத்து சும்மா டமாக்கா அப்படின்னு சொல்லலாம், சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க நம்ம லைக்கா நிறுவனம். கண்டிப்பா அவங்க இந்தியன் டூல விட்டதை இதுல பிடிச்சிடுவாங்க அப்படின்னு பரவலா பேசப்பட்டு வருது. ஏன்னா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அவ்வளோ அற்புதமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய தேட்டரிக்கல் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி 7000 திரையரங்குல வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 10,000 தொடர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற போலையும் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளவு திரையரங்கம் அப்படின்றத கண்டிப்பா லைக்கா அறிவிப்பாங்க. நாமளும் நம்ம சேனல்ல போடுவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வேட்டையன் படத்தை அற்புதமாக முடிச்சுட்டு இப்போ கூலி படத்துல பிஸியா இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் எப்போதுமே குறி வச்சா ஏற விழணும் அப்படின்றத அவருடைய பாலிசி. ஏன்னா எப்போதுமே தான் நடிக்கிற படத்துக்கு தயாரிப்பாளர்கள் சந்தோஷப்படணும், அவங்க வாழணும். தியேட்டர் முதற்கொண்டு அங்க சமோசா விற்கிறவங்க வரைக்கும், சைக்கிள் டோக்கன் போடுற வரைக்கும் லாபம் பார்க்கணும் அப்படின்றதுல தலைவர் ரொம்ப தெளிவா இருப்பாரு. அது மட்டும் இல்லாம தன் படத்தை பார்க்க வரும் ரசிகர்களை ஏமாற்ற விரும்பவே மாட்டார் அப்படின்றத மட்டும் உறுதி. யாரெல்லாம் வேட்டையன் படத்தை பார்க்க ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.